சைத்தான் கே பச்சா, பணம் வாங்கும்போது பத்து தடவை ஃபோன் போடுறானுங்க. நம்ம கொடுத்த பணத்தை திருப்பி கேட்டால் நூறு தடவை ஃபோன் போட்டால் கூட எடுக்க மாட்டேங்கிறானுங்க. என்னடா உலகம் இது? ஷாராம். ஹலோ,
சொல்லுங்க, யார் பேசுறது?
சங்கரா பேச சங்கர் தானே பேசுறது?
சங்கர் தான் பேசுறேன். உங்களுக்கு யார் வேணும்?
ஐயா, நான் சேட்டு ராம் பேசுறேன்யா.
என்ன விஷயம்?
என்ன விஷயமா?
ம் சொல்லுங்க.
பணம் வாங்கி ரெண்டு மாதம் ஆகுது, இன்னும் வட்டியும் வரல, வட்டி பணத்தையும் திருப்பி கொடுக்க கொடுத்த பாடம் இல்லை.
இருபதாயிரம் ரூபாய் தானே, திருப்பி கொடுக்காம என்ன ஊரை விட்டு ஓடியா போயிட போறேன்.
நான் இருபதாயிரம் தான். அப்படி இல்லைங்க ஐயா, நான் அதை நம்பி தான் நான் பிழைக்கிறேன். நீ ஊரை விட்டு ஓடி போவேன்னு நான் கேட்டேன். நான் கொடுத்த பணத்துக்கு ஒன்று வட்டியை கொடு, இல்லைன்னா பணத்தை ரொக்கத்தை கொடு.
எனக்கு வேலை இல்லை, அதனால ஒரு ரெண்டு மாசத்துல வட்டியை கொடுக்குறேன்.
ம் ம்
ஆறு மாசம் கழிச்சு முதல்ல கொடுக்குறேன்.
ம்
அது வரைக்கும் எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க. வச்சிடட்டுமா?
அது இது இது நியாயமா இது? ம் சரி, முதல்ல வட்டி வந்து கொடு, மிச்ச நேரம் வந்து பேசிக்கலாம்.
வச்சிடறேன் வச்சிடறேன், எனக்கு வேலை இருக்கு. வச்சிடுறேன் வச்சிடுறேன்.
சரி. ம் என்ன உலகம் இது, இப்படி பண்ணுறானுங்கிற. ம் ஆறு மாதம் டைம் கேட்குறான். ஆறு மாதத்துக்கு வட்டி என்ன ஆச்சு? முதல்ல இவன்கிட்ட ஆறு மாதம் வட்டி பிடிங்கிட்டு அப்புறம் தான் பணத்தை பார்க்கணும். சரி, பொன்னம்பலத்தை போய் பார்ப்போம். வட்டியும் வரல.
நமஸ்தே சேட்ஜி,
நமஸ்தே பையா.
என்ன தெரியுதா?
தெரியலே பையா, நீ யார் பையா?
நான் யாருன்னு தெரியாதா?
ஐயா, உன் பேரை சொன்னா தானே யாருன்னு தெரியும்.
இந்த ஏரியால கேட்டாலே என் பேரு சொல்லுவாங்க.
அப்படியா?
ஆமா
சரி, இப்ப எதுக்கு நீ சேட்டை பார்க்க வந்தே?
ஜி, நம்ம வண்டி இருக்கு.
ஓ,
இந்த வண்டி வச்சுட்டு எனக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் நீங்க தரணும்.
ஏ பையா, இந்த வண்டியினுடைய விலை எவ்வளவு?
இது ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்.
உனக்கு மனசாட்சி ஒண்ணு இருக்கா பையா?
அந்த மனசாட்சி இருக்கவே தானே உங்ககிட்ட வந்து கேக்குறேன்.
ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் வண்டிக்கு அஞ்சு லட்ச ரூபா கேட்கிறியே, நீ என்ன முட்டாளா? பணம் கொடுக்க நான் என்ன முட்டாளா?
எல்லாம் ஒரு நம்பிக்கை தான்.
நான் ஒண்ணு சொல்றேன் கேளு பையா. ஒரு பத்து லட்ச ரூபா கார் எடுத்துக்கிட்டு வா, அதுவும் உன் கார் எடுத்துட்டு வா. சேட்டு அந்த காரு மேல ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுப்பான். ஆனா மாசமான வட்டி கரெக்டா கட்டிடணும்.
நம்ம ஓனர் வந்து கார் எடுத்துட்டு போயிருக்காரு, ஆனா நாளைக்கு வந்துருவாரு.
நான் சொன்னது ஓனர் கார் இல்ல, உன் காரு.
என் கார் தான் ஓனர் எடுத்துட்டு போயிருக்காரு. நாளைக்கு வந்த உடனே வந்துருவேன் கார்ல.
ஓ, உன் உனக்கும் ஓனர் காரா?
ஆ
சரி சரி, அப்போ ஒண்ணு பண்ணு, நாளைக்கு காரை எடுத்துக்கிட்டு வா, நான் உனக்கு வட்டி பார்த்துட்டு பணம் கொடுக்குறேன்.
அப்படியா?
ஆமா, சரி
சரி, நான் போயிட்டு வரேன். நான் போயிட்டு வந்துட்டு நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன் பணம். ஓகேங்களா?
சரி. ஒருத்தன் என்னடான்னா பேரை கேட்டா பேரை தெரியாதுங்கிறான், வீட்டு பத்திரம் கேட்டா வீட்டு பத்திரம் கிடையாதுங்கிறான். இவன் என்னடான்னா அடுத்தவன் காரை ஏன் காருங்கிறான், என்னை பத்தி தெரியாதாங்கிறான். இந்த மாதிரி ஆளுங்கிட்ட பணத்தை கொடுத்தா நம்ம பணத்துக்கும் கேரண்டி இல்லை, நம்ம உயிருக்கும் கேரண்டி இல்லை. கொஞ்சம் வந்து இந்த ஏரியாவில் கொஞ்சம் பார்த்து தான் பணத்தை ஆளுங்களை பார்த்து தான் கொடுக்கணும். மேரே மேரே மே ஹேக்கா ஹுவே கி ஹன்லே அஞ்சான் Mary Mary John Mary Mary John Mary Mary ஜோலி காருக்கு.
அடே சேட்டு, ராமு சேட்டு நீங்க தானே?
அரே பையா, உனக்கு அது என்னடா சந்தேகம்? நான் தான் ராம்ஜி. உனக்கு என்ன விஷயம்? எதுக்காக வந்து நிற்கிறேன்?
எனக்கு சேட்டு ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் வேணும் சேட்டு.
அஞ்சு லட்ச ரூபா பணம் வேணுமா?
ஆமா சேட்டு.
அஞ்சு லட்சத்துக்கு வட்டி எவ்வளோ தெரியுமா மாசம்?
சொல்லுங்க சேட்டு.
கரெக்டாக கட்டிடுவியா?
கரெக்டா மாசம் மாதிரி கண் மாதிரி கட்டிடுவேன் சேட்டு.
சரி, சொந்த வீடு இருக்கா?
ஆ. இல்ல.
கார் இருக்கா?
இல்ல.
அட்லீஸ்ட் டூ வீலராவது இருக்கா?
இல்ல.
அட்லீஸ்ட் உனக்கு பேராவது இருக்கா?
இல்ல. பேர் இருக்கு சேட்டு.
ம்,
என் பேர் தான் குமார் சேட்டு.
குமாரா?
ஆ.
ஏ பையா, எதுவுமே இல்லாம அஞ்சு லட்ச ரூபா வாங்கி நீ என்ன பண்ண போற?
ஆ. ஆ. கவலை கவலையை விடு சேட்டு.
ம்,
இருக்குதே இருக்கு உன் பேர் சேட்டு. உன் பேரை அப்படியே புதுசா ஆரம்பிச்சு கோழி பண்ணைய ஆரம்பிச்சிடுறேன் சேட்டு. உனக்கு தானே பெருமை சேட்டு.
நீ கோழி பண்ண ஆரம்பிப்பியோ குஞ்சு பண்ண ஆரம்பிப்பேன்னு எனக்கு தெரியாது. எந்த சூழ்நிலை என் பேர் அதிலே நீ போடக்கூடாது, புரியுதா?
என்ன சேட்டு? ஆ.
எனக்கு அஞ்சு லட்ச ரூபா கடை வேணாம்.
ஆ.
நீ உன் வீட்டு பத்திரத்தை எடுத்துட்டு வா.
ஆ.
அந்த பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அஞ்சு லட்சம் பணம் கொடுத்துட்றேன்.
பத்திரம் தானே வேணும் சே- சேட்டு.
ஆமா.
இது ஒரு சுண்டைக்கா விஷயம், சுண்டைக்கா விஷயம் சேட்டு.
ம்
வீட்டு பத்திரம், ஒப்பந்த பத்திரம் இருக்கு சேட்டு.
ம்
அந்த பத்திரத்தை வச்சுட்டு எனக்கு அஞ்சு லட்சம் ரூபா குடு சேட்டு.
எது வீட்டு வாடகை ஒப்பந்த பத்திரமா? அதை வச்சுட்டு நான் நாக்கத்தான் வலிக்கணும், புரியுதா?
ஆமா சேட்டு. ஆ.
போய் வீட்டு சொந்த வீட்டு பத்திரத்தை எடுத்துட்டு வா.
ஆ.
நான் உனக்கு அஞ்சு லட்சம் உன் பேர்ல இல்லை, உன் வீட்டு பேர்லேயே தரேன்.
சேட்டு, வீடு என்ன இருக்கு எனக்கு வீடு?
ம்,
வீட்டை காலி பண்ணிடுவோம் சேட்டு.
வீட்டை காலி பண்ணி என்ன பண்றது? வீட்டுடைய பத்திரம் தானே வேணும்.
நீ கவலையை விடு சேட்டு.
ம்,
வீட்டுக்காரனே வந்து காலி பண்ணி விடுவேன் சேட்டு.
ஆ,
ஆ, இதுக்கு மேல உனக்கு என்ன வேணும் சேட்டு? அரே சேட்டு.
நீ வில்லங்கமா இருக்கான். சரி சரி, நீ போயிட்டு வீட்டு பத்திரம் ரெடி பண்ணிட்டு வா, நான் பணத்தை ஏற்பாடு பண்றேன்.
ஆ. ஆ. நீ க நீ கவலையை விடு சே- சேட்டு.
கிளம்பு.
நான் ஒப்பந்தம் பத்திரத்தை தூக்கி தரேன்.
இந்த குமார் பையன்கிட்டே கொஞ்சம் நம்ம உஷாரா இருக்கணும். அவன் வீட்டு ஓனர் கிணறு போட்டுக்கிட்டு பத்திரத்தை கொண்டு தான் நான் ஜெயிலுக்கு கோர்ட்டு கேஸ்ன்னு மாட்டிக்கணும். அதனால இன்னைக்கு சகனம் சரியில்லை. இவங்கிட்ட பண விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஹம் தும் விட்டு ஹம் லே லே ஹம் சுகோ ஆசியா ஹம் தும் மேரே ஹம் லே லே ஹம் சுகோ.
வணக்கம் ஜி, எப்படி இருக்கீங்க?
என்ன பையா? நல்லா இருக்கும் பையா.
நம்ம என் இடத்துல வந்து நின்னுன்னு இருக்கிறீங்க, என் இடத்த பார்த்து பாட்டு பாட்டுன்னு இருக்கீங்க.
அரே பையா, இது உன் இடமா?
ஆமா,
ம், என் இடம்டா பையா.
உங்க இடமா?
ஏமாந்தா எனக்கே அல்வா கொடுத்துருவியாட்டுக்குது.
ஆமா, இந்த வண்டிக்கு காசு வ- வண்டி வச்சுன்னு காசு கேட்டேனே, நீங்க கொடுக்குறேன்னு சொன்னீங்களே அஞ்சு லட்சம் ரூபாய், என்னாச்சு?
ஐயா, இந்த வண்டியை வச்சுக்கிட்டு என்ன ஒரு ஐயாயிரம் ரூபாய் தருவேன், அவ்வளவுதான் வண்டியினுடைய வேல்யூ சார். புரிஞ்சுதா?
இது ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் இந்த வண்டியுடைய விலை. நீங்க அஞ்சாயிரம் ரூபாய் தரேன்றீங்களே, எப்படி?
அவ்வளவுதான் பையா அதுக்கு வேல்யூ சார். ஆமா, கார் எடுத்துட்டு சொன்னேன், காரும் புக்கும் கொண்டு வரேன்னு சொன்னேன்.
ஆமா, ஓனர் இன்னைக்கும் அவர் எடுத்துட்டு போயிட்டாரு. ஆனா நாளைக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்துருவேன்.
அப்ப நீ சொல்றத போது அந்த காரு கூட உன்னது இல்லை, அந்த ஓனர் தான் நினைக்கிறேன்.
இல்ல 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 இல்ல, எல்லாமே என் கார் தான்.
ம், நீ புத்திசாலியா இருக்க ஆளுதான்.
ஆமா
ஏன் இடத்தையும் ஓ இடம்னு சொல்லி இப்ப சொன்னீங்க, இதுலயும் வண்டவாளம் தண்டவாளத்திலே போயிடுச்சு, தெரியுதா?
ஜி, பணத்தை கொடுங்க ஜி, எனக்கு பிறந்த நாள் வருது.
எல்லாம் ஒண்ணும் இல்லை, போயிட்டு காரும் காரு புக்கு எடுத்துட்டு வா, நாளைக்கு பார்க்கலாம். இப்ப வேணும்னா இந்த வண்டி விட்டுட்டு போ, சேட்டு ஐயாயிரம் ரூபாய் தரோம் அந்த வண்டி மேலே. மாசமானா வட்டி கரெக்டா கட்டிடணும், புரியுதோ?
இல்ல ஜி, நான் போயிட்டு நாளைக்கு காரோட வரேன்.
சரியான நாள். இவன் தொப்பி போடும்போதே நினைச்சேன் நமக்கே தொப்பி போட்டுருவோம், என் இடத்தையே வந்து இவன் இடம் சொல்லி கேட்கறான்னா இவனை நம்பி காருக்கு எப்படி இவன் பத்து லட்ச ரூபா கொடுக்கணும், பத்து லட்ச ரூபா கார் எப்படி கொடுக்கணும், எப்படி இவன் அஞ்சு லட்ச ரூபா கொடுக்கணும். இங்கேதான் சேட்டை கொஞ்சம் சிந்தனை செய்யணும். நோ நோ நோ, இவனுக்கு இந்த வண்டி மேலே கூட எனக்கு நம்பிக்கை இல்லை. ஐயாயிரம் தரல, அஞ்சு லட்சமும் தரல. சேட்டு போறான் வசூல் லேட்டாச்சு. ஹரே ராம். ஹம் தும் மேரே ஹம் லே லே ஹம் சுகோ ஜானி யா ஹம் தும்
சேட்டு,
हम
அது சேட்டு
குமார் பையன், என்னடா
இந்தா
இது? என்னடா இது?
இதான் பத்திரம் சேட்டு.
இதா பத்திரம்?
ஆமா சாமி.
டேய், என் வாயிலே வர இது பத்திரம் இல்லடா பைத்தியக்கார, புக்குடா இது. இது போய் வேற என்கிட்ட பத்திரம் கொடுத்து வச்சுக்க, உன்னை கம்பி ஒண்ணு வச்சிருவோம்.
சேட்டு சேட்டு நீ அஞ்சு லட்சம் குடு சேட்டு, நான் கோழி பண்ணை வைக்கணும். உன் பேரை வச்சுதான் நான் கோழி பண்ணை ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன் சேட்டு.
டேய், சேட்டு இப்பயும் சொல்றான், அப்படி எப்பயும் சொல்றான், என் பேரே வே யூஸ் பண்ண கூடாது.
ஆ
இது வந்து பத்திரம் இல்லை, வெறும் புத்தகம். போய் பத்திரத்தை எடுத்துட்டு வா, அந்த பத்திரம் அஞ்சு லட்சத்துக்கு வேல்யூ இருக்கான்னு பார்த்துக்கிட்டு தான் சேட்டு கொடுப்பான் பணம்.
அது சேட்டு உன்னை நம்பி நான் நான் இங்கே வந்தேன். ஆ நம்பிதான் வந்தேன்.
ஜல்தி ஜல்தி
பத்து ரூபாய் சேட்டு, ஒன்றும் கவலைப்படாத, ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேன்.
போ, ஜல்தி போடா, போய் சீக்கிரம் எடுத்துட்டு வா.
அட பாவி, பேரு என்னன்னு கேட்டா பேரு தெரியலன்னு அப்புறம் பேரை சொல்றான். வீடு இருக்கானா வீட்டுக்கு பத்திரம் இருக்கானா பத்திரம் இல்லைங்கிறான். கார் இருக்காடானா கார் பூத்து கார் பூத்து இருக்கானா அதுவும் இல்லைங்கிறான். இவனை நம்பி எப்படி நம்ம பணம் கொடுக்க முடியும்? இவனை லூஸா இல்லை மென்டலா இல்லை மென்டல் மாதிரி என்கிட்ட நடிக்கிறானா? இவனையும் நம்பி எப்படி நான் அஞ்சு லட்ச ரூபா கொடுக்கறது? இவன் வட்டி முதல்ல கட்டுவானா தெரியல. என்னவோ ராம் சரியில்லை டைம் கேட்டு கிளம்புறான். வட்டி கலெக்ட் பண்ண. டேய் பையா, நான் கொடுத்தே பத்தாயிரமும் வட்டியும் பதிலையும் மொத்தமும் திருப்பி கொடு, இல்லை நீங்க இருக்க மாட்டேன், புரியுதா? டேய் பையா, நான் கொடுத்த ஐயாயிரம் ரூபாய் வட்டி முதலும் மொத்தமும் அசலும் கொடுக்கணும், இல்லைன்னா தொப்பி கண்ணாடியோட நீயும் சேர்ந்து இருக்க மாட்டேன், புரியுதா? சேட்டு வரான், இன்னும் இன்னும் ரெண்டு நாளைக்குள்ள வட்டி முதல்ல அசல் வட்டி திருப்பி தரணும், பட்டுமா?
என்ன இது சேட்டு கொடுத்தது பத்தாயிரம் ரூபாய் வந்து ஒரு டீ குடிக்க கொடுத்தாரு. நான் கேட்டது அஞ்சு லட்சம். வீட்டு வாடகை பத்திரத்தை எடுத்துட்டு வந்து கேட்டேன், அது கூட இவருக்கு கொடுக்கறதுக்கு இந்த சேட்டுக்கு துப்பு இல்லை. ஆனா பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காது. நான் கேட்டது எவ்வளவு? அஞ்சு லட்சம் ரூபாய். அஞ்சு லட்சம் ரூபாய் கேட்டேன். ஆனா பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஒரு டீ செலவு கொடுத்து போட்டு இந்த சேட்டு இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கானே, இவன்லாம் ஒரு செட்டா.
உனக்கு உனக்காவது பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாப்புல, எனக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாரு. சுடு தண்ணி கூட வாங்கி குடிக்க வக்கு இல்லை.
ஐயோ,
நான் என்ன பண்றதுன்னு புரியல.
ஒண்ணும் கவலைப்படாத. இந்த ஷர்ட்டு நைட்டு நைட்டை தூக்கிவா இல்ல பகல்ல தூக்குவா நீ சொல்லு.
தூக்கிடலாம் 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 தூக்கிடலாம்.
ரெண்டு கொஞ்சம் தூக்கி தூக்கிடுவோம் அந்த ஷர்ட்டை. ஆஹ் தூக்கிடுமா குத்திருமா கழுத்தை பிடிச்சி கொன்னு விடுவோம் அந்த ஷர்ட்டை.
வேணாம் வேணாம், நமக்கு போலீஸ் கேஸ் ஆயிடும்.
அவர்கிட்ட சொத்து.
அசாம தூக்கின்னு போயிட்டு உள்காயமா குத்தணும்.
இன்னொரு இது நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கணும். அந்த ஷர்ட்டை வச்சு நமக்கு பிரயோஜனமா இருக்கும்.
ஆ ஆ
நல்ல கெட்டு கெட்டா பணம் அந்த ஷர்ட் வச்சிருக்கிறது, கெட்டு கெட்டா தங்கம் வச்சிருக்கு.
ஆ ஆ
பெரிய பெரிய வந்து பாம்பேல இருந்து கலர் கலரா சோச்சோவா நல்ல நல்ல வீடா பங்களா டிசின் டிசினா அந்த ஷர்ட் கட்டி வச்சிருக்கு.
ஆ ஆ
எல்லாமே நம்ம ரெண்டு பேரும் அந்த ஷர்ட்டை கழுவிட்டு அந்த சொத்தை ரெண்டு பேரும் வச்சுக்கிடுவோம்.
ஆ காலி பண்ண வேணாம், கட்டி போட்டு துட்டு வாங்கலாம்.
கட்டி விட்டுதுக்கு அந்த ஆளுக்கு வந்து பேக்ரவுண்ட் ஆள் இருக்கு. ஷர்ட்டு பூரா ஒன்னா வந்துட்டாங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், நம்ம போலீஸ் கேஸ் ஆயிடும்.
அப்புறம் நம்ம வேலூர் பூலஞ்சேலி தெங்காச்சேலி போட்டு சொல்லாயிரும்.
வேண்டாம் வேண்டாம், நமக்கு அந்த வேலையே வேண்டாம்.
ஆஹ் ஆஹ்.
ஒரு பாவத்தை கொல்லக்கூடாது, அவன் பயமுறுத்தணும்.